பதிமூன்று மாநிலங்களில் ஐம்பத்தாறு ராஜ்யசபா எம்பிக்களின் பதவிக்காலம் முடிகிறது. ஏற்கனவே நாற்பத்தோரு பேர் போட்டியின்றி எம்பியாக தேர்வாகிவிட்டனர். உத்தரப்பிரதேசத்தில் பத்து, கர்நாடகாவில் நான்கு, ஹிமாச்சலில் ஒன்று என எஞ்சிய பதினைந்து ராஜ்யசபா எம்பிக்களுக்கான தேர்தல் இன்று நடைபெறுகிறது. மூன்று மாநிலங்களிலும் சில எம்எல்ஏக்கள் கட்சி மாறி ஓட்டு போடலாம் என கணிப்புகள் எழுந்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் பத்து எம்பிக்களில் பாஜக ஏழு பேரையும் அகிலேஷின் சமாஜ்வாடி கட்சி மூன்று பேரையும் ராஜ்யசபாவுக்கு அனுப்பும் அளவுக்கு எம்எல்ஏக்கள் வைத்துள்ளன. சமாஜ்வாடி மூன்று வேட்பாளர்களையும் பாஜக எட்டு பேரையும் நிறுத்தியதால் தான் தேர்தல் நடத்தும் சூழல் ஏற்பட்டது. முன்னதாக சமாஜ்வாடி தலைமை கொறடா மனோஜ் பாண்டே அந்த பதவியை ராஜினாமா செய்தார். அவர் பாஜக வேட்பாளரை ஆதரிக்கலாம் என கூறப்படுகிறது. நேற்று அகிலேஷ் நடத்திய ராஜ்யசபா தேர்தல் ஆலோசனைக் கூட்டத்தை மனோஜ் பாண்டே உள்பட எட்டு பேர் புறக்கணித்தனர். இவர்களுடன் சேர்ந்து சமாஜ்வாடியின் பத்து எம்எல்ஏக்களின் ஓட்டு பாரதிய ஜனதா பக்கம் போகும் என்று கருதப்படுகிறது. இந்த சூழலில் ஓட்டு போட்ட சமாஜ்வாடி எம்எல்ஏ ராகேஷ் பிரதாப் சிங் ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷம் போட்டார். தான் பாஜகவுக்கு ஓட்டு போட்டதை அவர் சூசகமாக அறிவித்தார். சமாஜ்வாடி எம்எல்ஏக்கள் கட்சி மாறி ஓட்டு போட்டால் பாரதிய ஜனதாவுக்கு ஏழுக்கு பதில் எட்டு எம்பிக்கள் கிடைப்பர். கர்நாடகாவில் மூன்று பேரை காங்கிரசும் ஒருவரை பாஜகவும் தேர்வு செய்யும் அளவுக்கு பலம் பெற்றுள்ளன. ஆனால் பாஜகவும் ஜேடிஎஸும் கூட்டு வைத்து இரண்டு பேரை நிறுத்தியதால் தேர்தல் நடத்தும் சூழல் வந்தது. காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் கட்சி மாறி ஓட்டு போடும் வாய்ப்பு இருப்பதால் அந்த கட்சி ஒரு சீட்டை ஜேடிஎஸ் வசம் தாரை வார்க்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. ஜேடிஎஸ் வேட்பாளர் வெற்றி பெற ஜேடிஎஸ் பாஜக எம்எல்ஏக்கள் ஓட்டு போக கூடுதலாக ஆறு வேண்டும். எனினும் இன்று மாலை நடக்கும் ஓட்டு எண்ணிக்கையில்தான் வெற்றி விவரம் தெரியவரும்.